அருகே கிணத்துக்கடவு பகுதியில் தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் பாலாவுடன் மாணவர்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் பேசிய பாலா, மக்களிடம் சம்பாதித்த பணத்தை அவர்களிடமே கொண்டு செல்வேன் என குறிப்பிட்டார்.
கருத்து சொல்கிற அளவுக்கு, அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு அறிவும் இல்லை, நான் அந்தளவுக்கு பெரிய ஆளும் இல்லை. மக்களாக எல்லாருமே சேர்ந்து தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்டேருந்து சம்பாதிக்கிற நான் காசை அவங்கள்ட்டே கொண்டு போய் செலவு பண்ணணும். அதுதான் என்னுடைய ஆசை எல்லாமே, அதுதான் என்னுடைய நோக்கமே. எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறது இல்லை ஜனநாயக உரிமை, கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடணும்.
ரஜினிகாந்திற்கு கோயில் கட்டிய ரசிகர் தமிழ் புத்தாண்டையொட்டி சிறப்பு அபிஷேகம் செய்தார். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் முன்னாள் ராணுவ வீரரான கார்த்திக் தனது வீட்டில் ரஜினிக்கு சிலை வைத்து கோயிலாக மாற்றி வழிபட்டு வருகிறார். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடத்திய கார்த்தி குடும்பத்தோடு சேர்ந்து பொங்கல் வைத்து வழிபட்டார். படத்தில் வில்லனாக நடிப்பதற்கு தனுஷ் அழைப்பு விடுத்தது குறித்து இசையமைப்பாளர் தேவா சூசகமாக பதிலளித்துள்ளார்.
ஆரம்ப காலத்திலேருந்து வேறு மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். மணிரத்னம் சார் வந்ததுலேயே ஆசை. மணிரத்னம் சார் படம் வந்த பிறகு நான் என்னுடைய மணிரத்னம் சார் படம் வந்தோடனே நான் மாற்றினேன் இல்லையா, அது போல் இப்போ நான் மாற்றி ஆகணும், இல்லைன்னா நிற்க முடியாத, மாற்றி தான் ஆகணும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்படியே மாற்றிக்கிட்டே போனால் ஸ்டாண்டர்டாக இருக்கலாம்.
தனுஷ் படத்தில் வில்லனா நடிக்கிறதா ஒரு தகவல் வந்துச்சு. அது என்ன?
ஐயோ இல்லைம்மா, ஏன் தெரியுமா நடிக்கலை, பாவம் என்னை கேட்டார், அவருக்கே நான் ஃபோன் பண்ணிட்டேன். உங்களுடைய ஆசை என்னை எதுக்கு வில்லனா சொல்கிறீங்க தனுஷ்னு கேட்டேன். உங்களை மாதிரி ஒரு சென்னை பாஷை பேசுகிறவங்க இந்த யாருமே இருக்க முடியாது மெட்ராஸில். அவ்வளோ லோக்கலாக அழகாக பேசுவீங்க, அதனால தான் உங்களை மெட்ராஸ்கார அவர் சென்னையா அந்த அந்த பக்கம் காசிமேடு பக்கம் வில்லன் அவர். அதுக்காக என்ன வில்லனாக போடுறதா இருந்தாராம். அப்புறம் நான் சொல்லிட்டேன், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். வரட்டுமா?
ரஜினி படத்துக்கு மீண்டும் இசையமைக்க வாய்ப்பு கிடைக்கும்.
பார்க்கலாம், அது இறைவனுடைய அருள், சாரோடைய அருள். ஓகே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.